வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஒரு காரியம் வெற்றிகரமாக முடிய வேண்டி அதன் ஆரம்பத்தின் அடையாளமாக நாம் ஒன்றை செய்வதுண்டு. வீடு கட்டும் முன் அஸ்திவாரம் கல் நட ஒரு சிறு விழாவை நடத்துகின்றோம். குல தெய்வத்திற்கு பிரார்த்தனை செய்கின்றோம். ஒரு காணிக்கை செலுத்துகின்றோம். திருமணத்தில் மாங்கல்யத்திற்கு அது போன்ற முக்கியத்துவம் உண்டு. இது போன்ற சின்னங்கள் பிற்காலத்தில் ஒரு சிரமம் ஏற்படும் பொழுது அதை தடுக்கும் விதத்தை வாழ்க்கை அனுபவமாக நாம் காண்பதுண்டு. நல்லதை பூர்த்தி செய்பவை சில சின்னங்கள், கெட்டதை தடுப்பவை மற்ற சின்னங்கள். நல்லதை பூர்த்தி செய்பவை சில சின்னங்கள், கெட்டதை தடுப்பவை மற்ற சின்னங்கள். மனித மனதிலுள்ள பிணங்குகளின் புறவடிவமே உலகப்போர் என்பது. உலக சமாதானத்தை நாடும் மனிதர்கள் ஓரிடத்தில் கூடி தங்கள் மனதிலெழும் பிணங்குகளை அழிக்க முயன்றால் உலகத்தில் போர் முழ முடியாது என்று கருதி ஆரோவில் நகரத்தை ஸ்ரீ அன்னை ஏற்படுத்தினார். நம் வாழ்க்கையில் நாம் அறியாமல் பல நல்லவற்றை செய்கின்றோம். பல நாட்களுக்கு பின் நமக்கு ஒரு பெரிய நல்ல காரியம் நடந்தால் இது நமக்கு நடப்பதற்கு வழியே இல்லையே, எப்படி நடந்தது என்று யோசனை செய்தால் அதற்கு பலவிதமான விடைகள் கிடைப்பதுண்டு. அவற்றில் நாம் ஏற்கனவே செய்த நல்ல காரியம் இதற்கு காரணம் என்று புரிவது ஒரு வகை. திரௌபதிக்கு துரியோதரன் சபையில் கஷ்டம் வந்த பொழுது அதிலிருந்து அவளை மீட்க பரமாத்மாவுக்கு இது போன்ற ஒரு காரியம் தேவைப்பட்ட பொழுது ஒரு சன்னியாசியின் மானத்தை காக்கத்தான் உதவியதை கூறி திரௌபதி வரம் பெற்றாள். தற்செயலாக நடந்தவை பின்னால் உதவுகின்றன. இதையே ஒரு முறையாக பின்பற்றி பின்னால் உதவக்கூடியவற்றை இன்று நாம் விரும்பி செய்தால் அச்செயல் ஆரோவில் என நம் எதிர்காலத்தை காக்கக்கூடியவை. ஸ்ரீ அன்னைக்கு செய்யும் பிரார்த்தனைகள் பலிக்க எந்த நிபந்தனையும் தேவையில்லை. என்றாலும் இது போன்ற முறையில் செயல்பட்டால் பிரார்த்தனைக்கே அவசியமில்லாமல் போகும். எந்த வியாதிக்கும் இன்று மருந்துள்ளது. என்றாலும் நல்ல ஆரோக்கியத்திற்குரிய அடிப்படை பழக்கங்கள் எந்த வியாதியும் வராமல் தடுக்கக்கூடியவை.
ஒரு ஸ்தாபனத்தின் எல்லையின் பாதுகாப்பு மலர்கள் வளர்ந்தால் அவை இதுபோல் பாதுகாப்பு அளிக்கும். வருமுன் தடை செய்யும் திறனுடையவை. மகனை MA படிக்க வேண்டும் என்று தகப்பனார் அவன் BA முடித்து 5 ஆண்டுகளுக்கு பின் வற்புறுத்தினார். படிப்பே கசப்பானது மகனுக்கு. அதுவும் தகப்பனார் சொல்லும் படிப்பை முடிக்கவே முடியாது என்ற ஆழ்ந்த பயம். 3 மணி நேரம் அவர் பரீட்சையில் தவிர வேறு சமயத்தில் எழுதியதே இல்லை. வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டு சேர்ந்தார். சக மாணவர்களும் தான் படித்ததை சொல்லும் பழக்கம் உண்டு என்பதால் அவனையும் இவரை அடிக்கடி சந்தித்தனர். பாடத்தை பலமுறை நண்பர்களுக்கு சொல்ல வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டதால் பாடம் முழுவதும் இவருக்கு மனப்பாடமாயிற்று. பேராசிரியர்களிடம் மாணவர்கள் சென்றால் இவரிடம் மாணவர்களை அனுப்பும் பழக்கமும் ஏற்பட்டது. இருப்பினும் முடிவான பரீட்சையின் பயம் இவரை பற்றி கொண்டது. எழுத கை வரவில்லை. 2 மணி நேரம் ஒரு பக்கமும் எழுத முடியவில்லை. சுமார் 40 முதல் 60 பக்கம் எழுத வேண்டிய பரீட்சை 8 பலவந்தமாக கடைசி 1 மணி நேரத்தில் எல்லா கேள்விகளுக்கான பதிலை சுருக்கமாக 10 வரிகளில் எழுதி 2 பக்கங்களை நிரப்பினார். பரீட்சை முடிந்தவுடன் அடுத்த பரீட்சைக்கு படிக்க ஆரம்பித்தார். பயமின்றி எழுத என்ன செய்யலாம் என அனைவரையும் கேட்டார். பொதுவாக இந்த பரீட்சையில் ஒரு கேள்விக்கு பதில் எழுத அரை மணி நேரமும் அதை படித்து பார்க்க 5 நிமிடமும் இருக்கும். வீட்டில் உட்கார்ந்து ஒரு கேள்விக்கு பதில் எழுதி பார்த்தால் 3 மணி நேரமாகிறது என்று கண்டார். பயிற்சியால் அதை குறைக்க வேண்டும் என்றனர். பயம், வருத்தம், விரக்தி, தன் மீது படிப்பை திணித்த தகப்பனார் மீது அந்த மாணவனுக்கு கோபம் வந்தது. இவர் குழம்பியுள்ள நேரத்தில் ரிசல்ட்டு வந்து அவர் பாஸ் ஆகிவிட்டார். அவருக்கு விளங்கவே இல்லை எப்படி நம்ம பாஸ் ஆனோன்ட்டு. இந்த மாணவன் மிக சிறந்த அறிவாளி தான். பல்கலைக்கழகத்தில் முதலாவது தேர வேண்டியவர் முதல் வகுப்பிலே தேறுவார் என அனைவரும் எதிர்பார்த்தோம். ஏனோ தெரியவில்லை, இவர் 2ஆம் வகுப்பில் பாஸ் செய்து உள்ளார் என பேராசிரியர் சான்றிதழ் வழங்கினார். அத்துடன் இப்பல்கலைக்கழகத்தில் இதுவரை இத்துறையில் வந்த சிறப்பான நால்வரில் நீ ஒருவன். நீ எல்லா மாணவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்ததை நான் அறிவேன். பரீட்சையில் எழுதாவிட்டால் எப்படி முதல் மார்க் எடுப்பது? உன்னை ஃபெயிலாக்க மனமில்லாமல் பாஸ் செய்து விட்டோம் என்றும் அவரிடம் பேராசிரியர் சொன்னார். எதையும் நினைக்காமல் செய்த நல்ல பெரிய காரியம் இதுவரை அங்கு நிகழாத வகையில் ஆச்சரியமாக இவருக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தது.
இந்த பையன் தனக்கு தெரிஞ்சவற்றை சக மாணவர்கள் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. அதோட பலன் அவர் அந்த பையன் வந்து பரீட்சையே சரியாக எழுதலைன்னா கூட பாஸ் ஆகிட்டான். இதை தான் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு சிறு சிறு தொழிலில் பெரும் பலன் அடையும் ஒருவர் பல ஆண்டுகள் கழித்து தன் தொழிலில் சரித்திரத்தை நினைத்து பார்த்தார். சரக்கு மார்க்கெட் நிர்வாகம் மேனேஜர் நண்பர்கள் நடந்தவை சிரமங்கள் சௌகரியங்கள் அனைத்தையும் நினைவுக்கு கொண்டு வந்த பொழுது கடந்தவற்றை நினைக்க பயமாக இருந்தது. நிர்வாகத்திலிருந்து செய்ததை எல்லாம் விவரிக்க அட்டுழியம் என்ற சொல் போதாது. எப்படி தொழில் இன்னும் உயிரோடு இருக்கிறது, இவ்வளவு பெரிய லாபம் இந்த சிறு தொழிலில் எப்படி வருகிறது என்பதை நினைத்த போது அவருடைய பொருட்களை ஸ்ரீ அன்னை பயன்படுத்தியது, ஸ்ரீ அரவிந்தர் அறையில் பயன்படுத்தியது, சமாதியில் தொடர்ந்த சேவையை மற்றொரு பொருள் செய்தது நினைவுக்கு வந்தது. பக்தி மேலிட்டு ஸ்ரீ அன்னைக்கு ஒருமுறை செய்த சிறு சேவையும் அதே போன்ற மற்ற சேவைகளை அவர்களை சார்ந்த இடங்களில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்துடன் அன்று செயல்பட்டதும் நினைவுக்கு வந்தது. இவரை பொறுத்தவரை அச்செயல்கள் ஆரோவில் என மாறி இவருக்கு வந்த பல ஆபத்துகளை தடுத்து மேலும் பலனை கொடுப்பதை இன்று இவரால் உணர முடிந்தது. இந்த பதிவு அருமையான பதிவுங்க. மற்றவர்களுக்கு நாம் உதவினால் நம்மள அறியாமே சில உதவிகள் செய்வோம். அதனால் கிடைக்கும் பலன் பெரும் பலன் என்பதை தான் இந்த பதிவு விளக்குகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதைவிட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். ஒரு அன்பர் சொல்கிறாரு, நிறைய பதிவுகள் போடுங்க, அப்போ தான் எனக்கு வந்து நல்ல நம்பிக்கை ஊட்டும் அப்படின்றது. நீங்கள் வந்து நான் எவ்வளவு பதிவுகள் போட்டாலும் அதை நீங்கள் பார்க்கறது மட்டும் இல்லை, உங்கள் மனசில் ஏற்றுக்கிட்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மீது எப்போ உங்களுக்கு முழு நம்பிக்கை வருகின்றதோ அப்பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே பனி போல விலகுவதை உணர்வீங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்யும் எவ்வளவு நேரம் நம்ம செஞ்சாலும் அந்த பிரார்த்தனை பலிக்காது. ஆழ் மனதுடன் ஆத்மாத்மாவாக நாம் செய்யும் பிரார்த்தனை நிமிஷத்தில் கூட பலிக்கும். இதுதான் ஸ்ரீ அன்னை வந்து நமக்கு வந்து வரப்பிரசாதமாக அவங்க வந்து நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனைக்காக அவங்க அருள் மலையாக நமக்கு பொழிவார்கள் என்பதை இந்த பதிவில் பதிவிடுகிறேன். நன்றி.